அனைவருக்கும் வணக்கம். சேமிப்பு சேமிப்பு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பல்வேறு விதங்களில் நம்ம வாழ்க்கையில நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நம்ம சேமிப்போம். பேங்க்ல காசு போடுறது, அதுக்கப்புறம் சீட்டு போடுறது, இல்லைன்னா வேற எதனா கோல்டு ஏதாவது வாங்கி வைக்கிறது அப்படின்னு சொல்லி நம்முடைய வருமானங்களை பல்வேறு விதமாக நம்ம சேமிப்பு ப சேமிப்பை நம்ம செஞ்சுட்டு வரோம். சேமிப்பு நம்ம எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஃப்யூச்சரில் நம்ம கஷ்டப்படும் போது இந்த சேமிப்பு தொகை நம்மளுக்கு நிஜமாகவே ஒரு உதவியாக இருக்கும். அதுக்காக தான் சேமிப்பு நம்ம செஞ்சுட்டு வரோம். இந்த சேமிப்புல பல்வேறு ஸ்கீம் இருக்கு. நீங்களா நிறைய ஸ்கீமை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கும் கூட ஒரு அருமையான சே பெண்களுக்கான சேமிப்பு திட்டத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தோட பெயர் என்ன பார்த்தீங்கன்னா, மகிழா சம்மன் சேமிப்பு திட்டம். இந்த சேமிப்பு திட்டம் அரசால் அங்கீகரிக்கப்பட்டு தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் எதுக்காக பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்து நிதி பாதுகாப்பு மற்றும் அவங்களுக்கு வந்து சேமிப்பு பழக்கத்தை அவங்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் எத்தனை ஆண்டு வேலிடிட்டின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் இரண்டு ஆண்டு இரண்டு ஆண்டுகள். அதோடைய காலம் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகள். இது யார் யாரெல்லாம் இந்த திட்டத்துல சேரலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பெரிய கொஸ்டின் வரும். இந்த திட்டத்துல பெண்களா இருந்தா மட்டும் போதும். எந்த வயது வரம்போ அல்லது வேற எந்த ரெஸ்ட்ரிக்ஷனோ இந்த திட்டத்துல கிடையாது. இந்த திட்டம் ஆமா இந்த திட்டம் அதுக்கப்புறம் வந்து இந்த திட்டம் யார் யாரெல்லாம் பயனடைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தை முதல் பெரியவங்க வரை தாராளமாக இந்த திட்டத்துல சேரலாம். இந்த திட்டத்துல எவ்வளோ வந்து ஒரு வைப்பு நிதியாக நீங்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கொஷின் மார்க் வரும். இந்த திட்டத்துல நீங்க ஆயிரம் ரூபாய் முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரை நீங்க இதுக்கு வைப்பு நிதியாக நீங்க வைக்கலாம். இதுக்கு வந்து இவ்வளோ வைப்பு நாங்கள் தொகை வைக்கிறோம்னா நீங்க எங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தருவாங்க நீங்க கேட்கலாம். இது வந்து ஏ ஆண்டுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டி விகிதம் வந்து இந்த திட்டத்துல இருக்கு. ஆண்டுக்கு ஏழு புள்ளி five seven point five percentage வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்க இதில் நீங்க அக்கௌண்ட்டை நீங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இந்த திட்டத்துல நீ ஒரு வேளை மைனரா இருக்கு, அப் குழந்தை வந்து மைனரா இருக்காங்கன்னா அந்த அதுக்கு அந்த ஸ்கீம்ல அப்ப அந்த டைம்ல என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தையோட பெற்றோர் இல்லைன்னா பாதுகாவலர் இவங்க மூலயமா கணக்கை தொடங்கி அதுக்கப்புறம் காசு போட்டிங்கன்னா இது வந்து இந்த திட்டத்தை நம்ம தொடர்ந்து நம்ம பயன்பெறலாம். இப்போ இந்த திட்டத்துல என்னால தொடர்ந்து காசு கட்ட முடியல, அப்ப என்ன பண்றது அப்படின்னு ஒரு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். நீங்க வந்து திட்டம் தொடங்கி அதுல காசு போட்டு ஆறு மாதம் கழிச்சு நீங்க தாராளமா உங்க தொகை எடுத்துக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு எவ்வளவு காசு தருவாங்கன்னு பாத்தீங்கன்னா, five point five percentage interest மட்டும் தான் தருவாங்க. ஏன்னா ரெண்டு சதவீதம் நீங்க இடையில எடுக்கிறதுனால ஐந்து ச ரெண்டு சதவீதம் வந்து இன்ட்ரெஸ்ட்டை கம்மி பண்ணிட்டு உங்களுக்கு ஐ ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் தருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற என்ன கேள்வி இருக்கும்னா, இந்த திட்டத்துல நான் எப்படி போய் சேர்றது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். இந்த திட்டத்துல நீங்க சேர்றதுக்கு அருகில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு இந்த ஸ்கீமை சொல்லி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மற்ற பேங்க்கில் போயிட்டு நீங்கள் சொல்லி இந்த ஸ்கீமை சொல்லி நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த திட்டத்தில் வேறு என்னெல்லாம் ஸ்பெஷாலிட்டி அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மொத்தத்தில் இந்த திட்டத்தில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டி தராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்போ வேணால் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதோடைய வயது வரம்பு எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் இதோடைய சேமிப்போட தொகையோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் முதல் ரெண்டு லட்சம் ரூபாய் வரை. அதனால உங்களுக்கு வந்து ஒரு சிறு சேமிப்பு திட்டம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்களா, இதை வந்து நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு ஒரு சேவிங்ஸாக உங்களுக்கு இருக்கும்.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் நடுவில் உங்களோட பசங்களோட எஜுகேஷன்.